நம்முடைய குரோம்பேட்டை பகுதியில் மிகச்சிறப்பாக பொதுப்பணியை செய்து வருகிற நண்பர்கள் அறப்பணி மன்றம் இன்றைக்கு போதையில்லாத தமிழ்நாடு என்ற தலைப்பில் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய இரண்டாம் ஆண்டு மிகப்பெரிய மாரத்தான் போட்டி நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து இன்றைக்கு இதில் கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் இதில் காலையிலேயே வருகை தந்து இதில் பங்கேற்றிருக்கிறார்கள். குறிப்பாக கடந்த பத்து ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா முழுவதும் இன்றைக்கு போதை பொருள் என்பது ஒரு தவிர்க்க முடியாத இன்றைக்கு இளைஞர்கள் மத்தியிலே ஊடுருவி இளைஞர்கள்லாம் கெட்டு போகிற ஒரு நிலைமை இன்றைக்கு இருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள், மாண்புமிகு தலைவர் தளபதி அவர்கள், தமிழ்நாட்டில் இந்த போதை ஒழிப்பிலிருந்து பொதுமக்களை ப- குறிப்பாக இளைஞர்களை பாதுகாத்திட வேண்டும் என்பதற்காக பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து அதை செயல்படுத்துகிற ஒரு ஆட்சியாக நம்முடைய ஆட்சி இருந்து கொண்டிருக்கிறது. போன பத்து வருஷத்துல ஆரம்பிச்சது. கடந்த பத்து வருஷத்துல யாருன்னு இருந்தா உங்களுக்கு தெரியும். இதை வந்து ரொம்ப தடுக்க முடியும். இந்தியா முழுவதும் இன்னைக்கு இன்னைக்கு ப தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னா ஆந்திராவில் மற்ற மாநிலங்கள்லாம் வந்து இன்னைக்கு இவ்வளோ கஞ்சா பிடிச்சோம், இவ்வளோ கஞ்சா பிடிச்சோன்ற மாதிரி தொடர்ந்து டிவில எல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதை முழுவதுமாக தடுத்து நிறுத்துவதற்கு நம்முடைய அரசு அதற்கான பணிகளை இன்றைக்கு செய்து கொண்டிருந்தாலும், இன்றைக்கு நம்முடைய நண்பர்கள் அறப்பணி மன்றம் அதனுடைய தலைவராக இருக்கிற டாக்டர் அரவிந்த் ராஜ் அவர்கள் இரண்டாவது வருஷமா இந்த மாரத்தான் போட்டியை நடத்துகிறார். போன வருஷமா நாங்கள் வந்து கலந்துக்கணும். ஒரு ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட இளைஞர்கள் இதில் கலந்து கொண்டார்கள். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட இளைஞர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக பொதுமக்கள் மத்தியில அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி இந்த போதைப் பொருளிலிருந்து இப்போது இருக்கிற இளைஞர்களை பாதுகாத்திட வேண்டும் என்று நல்ல நோக்கோடு நடைபெறுகிற இந்த மாரத்தான் போட்டியை நடத்துகிற இந்த நண்பர்கள் அறப்பணி தொண்டு நிறுவனத்திற்கும் அதனுடைய தலைவர் தம்பி அரவிந்த்ராஜ் மற்றும் அவ- அவரோடு ஒருங்கிணைந்து பணியாற்றியிருக்கிற நண்பர்களையெல்லாம் நான் ப- மனதார பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். தொடர்ந்து இது போன்ற நிகழ்ச்சிகளை அவர்கள் தொடர்ந்து நடத்திட வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன்.
தவெக விஜய்க்கு வந்து ஓய்வு பாதுகாப்பு கொடுத்துருக்கு.
இந்த பிரச்சனை வரையும் பேசுப்பா. ஆ சொல்லு, என்ன பண்ணணும் இப்ப?
அதை பத்தி உங்க அவருக்கு ஓய்வு பாதுகாப்பு கொடுத்துருக்கு.
இப்ப அதுவாயா முக்கியம்? அதுல என்ன தெரியுது? இதுல இருந்து பிஜேபிக்காரன் அவங்களுக்கும் கூட்டணி இருக்குதுன்னு தெரியுதா இல்லையா? தெரியுதா இல்லையா? கேட்காதே, அவர் இன்னும் ஃபீல்டுக்கே வரல. ஆனா இருந்தாலும் வந்து மத்திய அரசு த பாதுகாப்பு கொடுக்குதுன்னு அர்த்தம்? அவங்களுக்கு அவங்கள உறவு இருக்குதுன்னு அர்த்தம்.